शिवशक्त्या युक्तो यदि भवति शक्तप्रभवितुम् न चेदेवं देवो न खलु कुशलकस्पन्दितुमपि। अतस्त्वाम् आराध्याम् हरिहर विरिञ्चादिभिरवि प्रणन्तुं स्तोतुं वा कथमहृतपुण्य प्रभवति। जननी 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 जगं नीयगं नी जगत्कारणिनि परिपूरणिनि जगत्कारणिनि परिपूरणिनि जननी जननी जगं नीयगं नी जननी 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 जननी। கடந்த 15 நாட்களாகவே எனக்கு குரலே இல்லை, என் குரலே வேலை செய்யலை. இன்றைக்கு நீங்கள் இருக்கின்ற உற்சாகத்தையும் நீங்கள் செய்கின்ற அந்த கலை நிகழ்ச்சிகளையும் பார்த்துவிட்டு என்னை மிகவும் ஆச்சரியத்தில் மூழ்கடித்து விட்டீர்கள். எத்திராஜ் காலேஜ் வந்து ஆச்சரியத்தில் மூழ்கடித்து விட்டீர்கள். வாலி சார் எப்பவுமே பாட்டு எழுதும் பொழுது கூட ஒருத்தர் துணைக்கு அழைச்சிட்டு வருவார். அவரை பாகவதர் பாகவதர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். அவர் பாகவதருங்கிறது எனக்கு தெரியாது. திடீர்னு ஒரு நாள், ஐயோ கோரஸில் கிரஸில் அவனுக்கு ஒரு பாட்டுக்கு சான்ஸ் குடியா அப்படின்னு கேட்டார். ஆனால் அவர் பாடுவாரான்னு, ஏ அவன் பாகவதரியான்னா, ஆனால் அவர் பாட்டு பாட சொல்லுங்க அப்படின்னா. அவரை பாட சொன்னால் தொண்டை கட்டியிருக்குங்க அப்படின்னாரு. அதையும் கட்டி வச்சிருக்க, அவுத்து விடு அப்படின்னாரு. அது மாதிரி அது ஞாபகம் வருது இப்போது. தொண்டை கட்டியிருக்கு, அதை ஏன் கட்டி வைக்கணும், அவுத்து விட்டால் தான் இப்போ நீங்கள் கேட்ட சரி.
அந்த பாடலில் இருக்கின்ற உயிர், இந்த குரலில் இருக்கின்ற குறை நிறைகளை அதையெல்லாம் தாண்டி உங்களை வந்து தொடுகிறது என்றால் அந்த சக்தி, அந்த மாதிரியான சக்தி மூகாம்பிகை. முதல் முதலாக அந்த மூகாம்பிகை கோயிலில் நான் காலடி எடுத்து வைக்கும் பொழுது என்னுடைய மனநிலை என்னவென்று உங்களுக்கு தெரியாது. 1974, பல பேர் பிறந்திருக்க மாட்டீங்க. அப்பொழுது அண்ணனோடு சுற்றி கொண்டிருக்கிற நேரத்திலே பரிணாம வளர்ச்சி, டார்வின் தத்துவம், வால்காவிலிருந்து கங்கை வரை இந்த மாதிரி புக்கெல்லாம் படிச்சுட்டு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்த ஒரு அண்ணனோட சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனால் முதல் முறையாக நான் சினிமாவில் சேர்ந்து இங்கே இந்த ஹார்மோனிய பெட்டியை மட்டும் நம்பிக்கொண்டு நான் இங்கே சென்னைக்கு வந்தேன். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் மாணவர்களே. மாணவிகளே, கையில் ஒன்றுமில்லை, எதிர்காலத்தை பற்றிய கனவுகளும் இல்லை, எதிர்காலம் என்னவாகும் என்று தெரியாது. கவிஞர் கண்ணதாசன் சொன்னதைப் போல, இளமையெல்லாம் வெறும் கனவுமயம், அதில் மறைந்தது சில காலம், தெளிவும் அறியாது முடிவும் புரியாது மயங்குது எதிர்காலம்னு அவர் எழுதினாரே. இளமையெல்லாம் வெறும் கனவு மயம், அதில் மறைந்தது சில காலம், தெளிவும் அறியாது முடிவும் புரியாது மயங்குது எதிர்காலம், மயங்குது எதிர்காலம். ஆ, மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. இந்த மனநிலை 14 வயதிலே இருக்கக்கூடிய எனக்கு இளமையெல்லாம் ஆமாம் கனவுல போயிடுச்சு, ஆமாம் எதிர்காலம் என்ன ஆகும், எங்கேயாவது கிளர்க்காக உட்காருவோமா இல்லை வேறு எங்கேயாவது வேலைக்கு போவோமா, ஒன்றும் தெரியலை. படிக்கணும், அது மட்டும் மனசில் இருக்குது. ஏன்னா எதுக்கு படிக்கணும்னு கேட்டால் தெரியாது. எதுக்காக படிக்கணும் தெரியாது. படிக்கணும். நான் படித்த படிப்பே என்னுடைய வாழ்க்கை தான். நான் படித்த படிப்பு என்னுடைய வாழ்க்கை தான். இங்கே உங்கள் முன்னாடி கொண்டு வந்து என்னை நிறுத்தி வைத்து என் முன்னாடி நீங்கள் என்னுடைய பாடல்களை பாடி என்னை மகிழ்வித்து இந்த மாதிரியான ஒரு காலமாகிவிட்டது. ஆனால் அந்த கோயிலில் நான் காலடி எடுத்து வைக்கின்ற நேரத்திலே கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்த நான் 1974 நான் உதவி இசையமைப்பாளனாக சினிமாவில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அந்த நேரத்தில் நான் அங்கே போய் முதல் அடி எடுத்து உள்ளே வைக்கிறேன். நெஞ்சில் ஒரு மின்னல் தாக்குதல் உள்ளே.
சரி, கடவுள் இல்லை, இது என்னது உள்ள என்ன இப்படி ஒரு இது என்னது என்னது என்ன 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 என்று கேட்டு நான் பிரதட்சிணமாக வந்து முடிப்பதற்குள்ளாக முழுவதுமாக என்னை ஆட்கொண்டு விட்டாள் தாய் மூகாம்பிகை. முழுவதுமாக ஆட்கொண்டு விட்டாள். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பாடலை நான் பாடுகிற ரெக்கார்டிங்கில் பாடுகிற நேரத்தில் இந்த பாடலை வந்து ஜேசுதாஸ் பாடணும்னு டைரக்டர் விரும்பினார். ஆனால் ஜேசுதாஸ் அன்றைக்கு ஃப்ரீயாக இல்லாததுனால், அன்றைக்கு கிடைக்காததுனால் வேறு வழி இல்லாமல் நான் பாடினேன். நான் பாடியதை கேட்டுவிட்டு இன்ஜினியரை வந்து கேட்கிறவர்கள் அழுகிறார்கள், கதாசிரியர் அழுகிறார், இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கிறவங்க அழுகிறாங்க. எல்லாம் அவ்வளவு ஒரு சக்தியை உள்ளே அடக்கி அந்த பக்தி பரவசத்திலே பக்தியிலே நான் உருகி நின்றேன். அந்த பாடல் பாடுகின்ற நேரத்திலே பக்தியிலே உருகிய உருக்கம் இன்றும் நீங்கள் கேட்கும் பொழுது உங்கள் நெஞ்சை நேராக சென்று உள்ளே தைக்குமே தவிர அது செவியோடு போகின்ற சங்கீதம் அல்ல என்னுடைய சங்கீதம். எந்த பாடலாகட்டும் அது எல்லாம் எல்லா பாடல்களுமே பக்தி பாடல்கள் தான். நீங்கள் காதல் பாடல்கள் சொல்லுங்க, சுந்தரிகளே கண்ணால் ஒரு செய்தி, அந்த பாடலை எடுத்துக்கொள்ளுங்கள், அது பக்தி பாடல் தான், அருமையான பக்தி பாடல். அந்த இசையில் இருக்கக்கூடிய உருக்கம் உங்கள் மனதை வந்து தொடுக்கு. இங்கே அவர்கள் பாடும் பொழுது நீங்கள் என்ன ரியாக்ஷன் உங்களுக்கு வந்தது? அது உங்கள் உள்ளத்தை தொட்டதனுடைய பிரதிபலிப்பு அல்லவா அது, இல்லையா? சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, யார் பாடினது? சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி, நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே என் ஜீவனே சுந்தரி. இந்த பாடல் இல்லாத நேரத்தில், இந்த பாடல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த பாடல் இல்லாத நேரத்தில் தானே அந்த பாடல் நான் உண்டு பண்ணினேன். எப்படி அது பாடல் அப்படியே வருதா? எப்படி வருது? இசை எங்கேருந்து வருது? இசை எங்கேருந்து வருது? யாரும் சொல்ல முடியாது, அடையாளம் சொல்ல முடியாது. ஆனால் வரும், வரும்.
அதற்கு பிறப்படுத்து வர வேண்டும். சும்மா கற்றுக்கிட்டெல்லாம் நடக்கவே நடக்காது. சங்கீதம் கற்றுக்கலாம், உனக்கு ரூடிமெண்ட்ஸ் தெரியும், ரூல்ஸ் தெரியும், அவ்வளோதான். நீ சாஸ்திரிய சங்கீதத்தில் வந்து நீங்கள் என்னென்ன நுணுக்கங்கள் இருக்கிறதோ அத்தனையும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் சங்கீதம் வரணுமே, வருமா? வரும். யாருக்கு என்றால் அது அது அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட அளவிற்கு அது வந்தே ஆகும். உங்களுடைய வாழ்வை எல்லாம் மாணவிகளே நீங்கள் தனித்தனியாக வாழ வேண்டும். உங்களுடைய வாழ்வு உங்களுக்கு விதிக்கப்பட்ட வாழ்வு உங்களுக்கு வந்தே தீரும். ஆனால் சிறகடித்து பறங்கள், உங்களுக்கு வானம்தான் எல்லை. உங்களுடைய கற்பனை சிறகை விரித்து விடுங்கள். இங்கிருந்து காலேஜுக்குள்ளே காலேஜ் ரூமுக்குள்ளே இருக்கிறோம்னு நினைக்காதீங்க. இங்கே வர்றது வந்து நீங்கள் வந்து ஒரு பேசிக் ஒரு நாலேஜுக்காக தான் வரீங்களே தவிர நீங்கள் படிக்கிற படிப்புக்கும் நீங்கள் பார்க்க போகிற வேலைக்கும் ஒரு காலம் சம்பந்தம் இருக்க போகிறது கொஞ்சம் கூட சம்பந்தம் இருக்காது. நான் படித்த படிப்பு என்ன, 8ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ். அது 9ஆம் கிளாஸில் சேர்றதுக்கு வந்து பணம் கட்டுறதுக்கு அம்மா கையில் பணம் இல்லை. வைகை டேமில் போய் நான் வேலை செஞ்சுட்டு, வைகை டேமில் வந்து புல்வெளிக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு, இல்லை கட்டடங்களுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு, அப்போ அங்கேயும் பாடிக்கிட்டே தான் வீக்லி வேஜஸ் 7 ஒரு நாளைக்கு 1 ரூபா. ஒரு வாரம் ஆன உடனே கஜானாவிலேருந்து பணம் வரும். வந்து 7 புது நோட்டை என் கையில் வைக்கிறாங்க. நான் ஜோசியக்காரன் வந்து சொல்லிட்டான், எனக்கு படிக்கிறதுல ஆசை இருந்தது, ரொம்ப ஆசை இருந்தது, கிளாஸில் ஃபஸ்ட்டாக தான் இருப்பேன். எனக்கு படிப்பு எப்படி இருக்குது, படிப்பு எப்படி இருக்குன்னா, உனக்கு 8ஆம் கிளாஸ்க்கு மேலே படிப்பு கிடையாதுன்ட்டான். உங்கள் ஜோசியத்தை நான் பொய்யாக்கி காட்டுவேன்னு சொல்லி அவர்கிட்ட சபதம் போடுறேன். என்ன நீ என்ன பேசுகிற நீ, இளங்கோவடிகள் சரித்திரம் தெரியுமா உங்களுக்கு? ஏ நீ என்ன இளங்கோவடிகள் அது இதுன்னு பேசிகிட்டு இருக்கேன்னு. அண்ணன் இருக்கும் பொழுது தம்பிக்குத்தான் பட்டம் கட்டுவதாக ஜாதகம் சொல்லுகிறது, அதனால் இளங்கோவடிகளுக்கு தான் பட்டம் என்று ஜோசியர் சொன்னதுனால அந்த நிமிடத்திலேயே அவர் துறவரம் பூண்டு சன்னியாசி ஆகி விடுகிறார். உன்னுடைய ஜோசியத்தை நான் பொய்யாக்கி காட்டுகிறேன் என்று. அவர்தான் இளங்கோவடிகள். அதே போல உங்களுடைய ஜோசியத்தை நான் பொய்யாக்கி காட்டுகிறேன் என்று வைகை டேமில் போய் நான் வேலை செஞ்சுட்டு பணம் எல்லாம் சேர்த்துட்டு அடுத்த வருஷம் போய் 9th ஸ்டாண்டர்டில் சேர்ந்துட்டு ஒரு ஜோசியத்தை பார்த்து கேட்குறேன், பார்த்தியா உன்னுடைய ஜோசியத்தை நான் பொய்யாக்கிட்டேன், 9வது கிளாஸில் நான் சேர்ந்துட்டேன்னு. அட பொறு, நீ போகட்டும், அந்த சனி அங்கே கொஞ்சம் மாறட்டும்.
அதுக்கு மேலே படிப்பு இல்லை, எனக்கு படிக்க விதி இல்லை, என்னுடைய படிப்பு வேறையாக இருக்கிறது. ஆனால் நான் படித்த படிப்புக்கும் இங்கே நான் வந்து இப்போ சேர்ந்திருக்கிற இடத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? இல்லை, கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை. எத்தனை எத்தனை ப்ரொடியூசர்கள் வந்திருக்கிறார்கள், எத்தனை ஹீரோக்கள் வந்திருக்கிறார்கள், எத்தனை பேரை ஹீரோக்கள் ஆக்கி இருக்கிறது, எத்தனை ரெக்கார்டு கம்பெனிகள் வெளியே வந்திருக்கிறது, எத்தனை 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 வீடுகளில் அவர்களுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இந்த பாடல் உள்நுழைந்து அவர்கள் சம்பவத்தில் ஏதாவது ஒரு சம்பவத்தில் எங்கேயோ வந்து கலந்து எப்படியெல்லாம் இது ஒரு பரிணாம வளர்ச்சியைப் போல பாரம்பரியமாக நடப்பதைப் போல இந்த இசை வந்து எவ்வளவு தூரம் வந்து ஆக்கிரமிச்சிருக்குது நம்ம நாட்டை அப்படின்னு சொல்லி மக்கள் மனங்களை எப்படி ஆட்கொண்டிருக்கிறது என்பதை இங்கே நினைத்து பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. இங்கே மாணவிகள் 2 பேர் ஃபுல் ஆர்கெஸ்ட்ராவுடைய எஃபெக்டை கொண்டு வந்துட்டாங்க. ஒரு பொண்ணு 2 பேரும் இது வயலின் வாச்சது, இது தீபம் எல்லாம் இது நாங்கள் ஸ்டுடியோவில் பண்ணுற விஷயந்தான். இருந்தாலும் 2 பேரும் வந்து உங்களுக்கு ஃபுல் எஃபெக்டை வந்து இங்கே காட்டி தங்களுடைய திறமைகளை வந்து எவ்வளோ நல்ல முறையில் வெளிப்படுத்திட்டாங்க. உங்களுக்கு பாராட்டுக்கள், உங்களுடைய பாராட்டு. அதே போல் இங்கே இந்த பாடிய மாணவிகள் வாங்க, இதில் ஒரு கதை இருக்கு. கமல் சார் அபூர்வ சகோதரர்களுக்காக இப்படி வந்து இந்த சைடு ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறாரு. அதுக்கு நான் ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணுறேன். அவர் இந்த அதாவது பாட்டு இல்லாதப்போ, அந்த பாட்டு இல்லாதப்போ அவர் ஒரு பாட்டை சொல்கிறாரு. இல்லை அந்த மாதிரி வேண்டாம், இந்த மாதிரி இருந்தால் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் பாட்டு மாதிரி வேணும் அப்படின்னு கேட்குறாரு. எம்ஜிஆர் பாட்டா என்ன பாட்டுன்னா, நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன், நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். இந்த பாட்டை சொல்கிறாரு. அப்படியா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரப்பப்பா பாடுது.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன், கவிதை என்பேன், கவிதை என்பேன், கவிதை என்பேன். பாடுங்க வார்த்தை.
புது மாப்பிள்ளைக்கு பப்பப்பரி யோகமடா, பப்பப்பரி அந்த மணமகள் தான் பப்பப்பரி அந்த நேரமடா.
இந்த பாட்டு எழுதி முடித்த உடனே தான் நான் சொல்கிறேன் கமல் சாருக்கு, ரொம்ப நல்லா வந்துருச்சு ரெக்கார்டிங், ரொம்ப நல்லா வந்துருச்சுன்னு. ஏன்னா நீங்கள் கேட்டதான் நான் கொடுத்துருக்கேன், நான் ஒன்றும் புதுசாக போடலன்னு. நான் கேட்டதா நான் ஒன்று, ஆமாம், நான் பார்த்ததிலே ஒரு அழகியை தான் போட்டுங்க, நான் பார்த்ததிலே ஒருத்தியை தான், அதை தானே போட்டிருக்கேன். தந்ததனதான. இப்போ நான் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கேன். தென்றல் வந்து தீண்டும் போது மனசில திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல, வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணம் அம்மா, எண்ணங்களுக்கேத்தபடி எண்ணமெல்லாம் மாறும் அம்மா, உண்மையம்மா உள்ளத நானும் சொன்னேன் பொன்னம்மா சின்ன கண்ணே. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல.